பகலில் படை நடத்தி போர் நடத்தாமல் இரவில் ஆந்தைகள் போல வந்து போர் நடத்தி தன்னோட கணவரின் உயிரை பறித்து விட்டார்களே அப்படின்னு கோபம் கொண்ட வேலு நாச்சியார் சிவகங்கை மீது படையெடுக்க சொல்றாங்க. அப்போது உடனிருந்த தாண்டவராய பிள்ளை, இப்போது மோதுவது சரியான தருணம் அல்ல, உங்களை கொல்ல பெரும்படையோடு வந்து கொண்டிருக்கிறான், அவனோடு போரிட்டால் உங்களுக்கு மரணம் நிச்சயம். தன்னோட கணவரின் உயிரை பறித்த பான்சோரை கொல்லாமல் விடமாட்டேன் அப்படின்னு கோபம் கொள்றாங்க வேலு நாச்சியார். அதற்கு தாண்டவராய பிள்ளை, நமது அரசர் வீரமரணம் அடைந்தது பெரும் வேதனைக்குரியதுதான். பான்சோரிடம் பீரங்கி படை இருக்குது, அதன் முன் வாழ்வீச்சு பயன் தராது, நாம இப்போது தப்பிப்பதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்றாரு. பின்னர் ஓரிடத்தில் தங்கி பெரும் படையை திரட்டி நவாபையும் கும்பினியாரையும் நமது மண்ணிலிருந்து துரத்தலாம் அப்படின்னு பெரிய மருது சொல்றாரு. வேலு நாச்சியார் தன் மகள் வெள்ளச்சி நாச்சியாரோடும் தாண்டவராய பிள்ளை மருது சகோதரர்களோடும் சிறு படையோடு திண்டுக்கல்லுக்கு அருகே உள்ள விருப்பாட்சி என்ற பாளையத்துக்கு போறாங்க. விருப்பாட்சி பாளையத்தை கோபால நாயக்கர் என்பவர் ஆண்டு வர்றாரு. கும்பினியர் மீது கோபம் உள்ளவர், பூலித்தேவனோட நண்பரும் ஆவார். வேலு நாச்சியாரை அன்புடன் வரவேற்ற அவர் வந்தவர்கள் தங்க ஏற்பாடு செய்து கொடுக்கிறார். திண்டுக்கல் ஹைதர் அலியின் கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. பான்சோர் காளையார் கோவிலை சூறையாடினான். ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள நகைகளையும் கொள்ளையடித்து செல்றான். நவாப் சிவகங்கை சீமைக்கு ஹுசைன்பூர் அப்படின்னு பெயர் வைக்கிறான். மக்களின் மேல் வரி போட்டு அவர்களை சித்திரவதை செய்தான். கப்பம் கட்டாத நிலங்களை பறிமுதல் செய்து அதன் மூலம் கொள்ளையும் அடிக்கிறான். வேலுநாச்சியாரை பாதுகாப்பான இடத்தில் தங்க வைத்துவிட்டு மருது சகோதரர்கள் சிவகங்கை சென்ற மக்களை நவாபிற்கு எதிராக தூண்டி விடுறாங்க. வேலுநாச்சியார் தனது மூத்த மந்திரி தாண்டவராய பிள்ளையை அழைக்கிறாங்க. அவரை அழைத்து, மைசூர் மன்னன் ஹைதர் அலிக்கு கடிதம் ஒன்றை எழுதுங்க. அவருக்கு கும்பினிகளை கண்டால் பிடிக்காது. ஆங்கிலேயரை நாட்டை விட்டு துரத்த கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். அவரிடம் சிவகங்கை சீமையை மீட்க ஐயாயிரம் போர் வீரர்களையும் நம்மோடு அனுப்பி வைக்க கேட்கலாம் அப்படின்னு சொல்றாங்க வேலுநாச்சியார். இது ஒரு நல்ல யோசனையாக தோன்றவே தாண்டவராயன் பிள்ளை ஹைதர் அலிக்கு கடிதம் ஒன்றை எழுதுறாரு. ஹைதர் அலியும் படைகளை அனுப்புவதாக கூறினார். ஆனால் படை நடத்தி செல்ல இது ஏதுவான நாள் இல்லை, சில மாதங்கள் போகட்டும் அப்படின்னு சொல்றார் ஹைதர் அலி. வேலுநாச்சியாரும் அதை ஏற்றுக்கொள்றாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு முதுமையின் காரணமாக தாண்டவராய பிள்ளை மரணமடைய வேலுநாச்சியார் மருது சகோதரர்கள் மிகவும் மனவேதனை அடைகிறாங்க. அதன் பிறகு மருது சகோதரர்கள் புதிய படைகளை திரட்டுறாங்க. வேலுநாச்சியாரும் படைவீரர்களுக்கு பயிற்சி அளிக்கிறாங்க. எட்டு ஆண்டுகள் ஓடுது. இனியும் சிவகங்கையை விட்டு வச்சா வாப்பும் கும்பினி படைகளும் நாட்டை தரமட்டமாக்கி விடுவாங்க அப்படின்னு உணர்றாங்க வேலுநாச்சியார். மேலும் மக்கள் தங்கள் தலைவியை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவ்வப்போது நவாபுக்கு எதிராக போராடிட்டும் இருந்தாங்க. மருது சகோதரர்களை அழைத்து இனியும் தாமதிப்பது பயனில்லை, நாம சிவகங்கையை கைப்பற்றியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க வேலுநாச்சியார். மன்னர் ஹைதர் அலி அவரோட உடன் பிறந்த சகோதரியை போல என்னையும் நம்மையும் சிறந்த முறையில பாதுகாத்து அன்பு செலுத்தினார். அவரிடம் படைகளை திரட்டி கொண்டு செல்லலாம், மன்னரிடம் அனுமதி கேட்டு வாருங்கள் அப்படின்னு வேலுநாச்சியார் சொல்றாங்க. மருது சகோதரர்களும் ஹைதர் அலியின் படைத்தளபதிகளிடம் தங்களோட எண்ணங்களை சொல்றாங்க. வேலுநாச்சியார் அவர்களின் எண்ணங்கள் ஹைதர் அலிக்கு தெரிவிக்கப்படுது. இந்த நிலையில வத்தலக்குண்டு பகுதியில் வேங்கை புலி ஒன்று பயிர்களை நாசப்படுத்துவதோடு மட்டுமின்றி மக்கள் பலரை கொன்று வந்தது.
அதை அழிக்க பலர் முயன்றும் இயலாத நிலையில சுல்தான் மருது சகோதரர்களை அழைக்கிறாரு. வத்தலக்குண்டு வேங்கை புலியை கொல்லும்படி கேட்டுக்கொள்றாரு. மருது சகோதரர்களும் அங்க போறாங்க. காட்டுல இரண்டு நாட்கள் அங்கும் இங்கும் அலைய விட்டு புலியை மூன்றாம் நாள்ல சாவடிக்கிறாங்க. அவர்களோட வீரத்தை மெச்சிய ஹைதர் அலி சிவகங்கை மீது படையெடுக்க அவர்களுக்கு ஆயிரம் படை வீரர்களையும் ஆயிரம் குதிரை படைகளையும் பன்னிரண்டு பீரங்கிகளையும் கொடுக்கிறாரு. மேலும் படைகளின் செலவுக்கு ஒரு லட்சம் பொண்ணும் கொடுத்து அனுப்புறாரு. ராணியை பல்லக்கில் ஏற்றிவிட்டு மருது சகோதரர்கள் ஆளுக்கு ஒரு குதிரையில ஏறுறாங்க. திண்டுக்கல்லிருந்து வேலுநாச்சியாரோட பெரும் படை வருவதை அறிந்த நவாப்பும் கும்பினி படைகளும் நடுவழியிலேயே தடுக்க முடிவு செய்யறாங்க. மருது சகோதரர்கள் தங்கள் படையை நான்கா பிரிக்கிறாங்க. திருபுவனம் என்ற ஊர்ல நவாபோட அடியாள் மல்லாரி ராவ் பீரங்கியோட மருது சகோதரர்களை எதிர்க்கிறாரு. அந்த போர்ல மல்லாரி ராவ் வளரி மூலம் கொல்லப்படுறாரு. அதன் பிறகு அவரோட படைகள் பின்வாங்கி ஓடுது. திருபுவனத்தோட எல்லை வரை மல்லாரி ராவின் படையை துரத்தி விட்டு தனது ஆளை அங்கு சென்று சிறு படையோடு விட்டுவிட்டு அவ்வூரை கடக்குறாங்க. மருது சகோதரர்களும் ராணியும் சோழவந்தானை அடையிறாங்க. அங்கு ஓரிரு நாட்கள் தங்குறாங்க. வண்டியூர் வழியே சிலைமான் வராங்க. அங்கு மல்லாரி ராவின் சகோதரன் ரெங்காராவ் ராணியை எதிர்க்கிறான். அண்ணன் மரணத்தால் அவன் கோபத்துல இருந்திருக்கான். சின்ன மருது சண்டை வேண்டாம், வழியை விடு என்று ரங்கராவை கேட்கிறாரு. என் அண்ணனை கொன்றவங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ரங்காராவ் ஆத்திரத்துடன் சொல்ல சின்ன மருது கை வளரியால அவனை கொல்றாரு. மதுரையில கர்னல் மார்டின்ஸின் படையோடு இருப்பதை ஒற்றன் மூலம் அறிந்த வேலுநாச்சியார் மருதுவின் தலைமையிலான படையை அனுப்பி வைக்கிறாங்க. இரு படைகளும் ரொம்ப கடுமையா மோதுது. கர்னலின் படைகள் மருது சகோதரர்கள் கிட்ட தடுமாறுது. மருது சகோதரர்களோட தாக்குதல்ல வெள்ளையர்களோட தலைகள் தரையில உருளுது. அப்படி இருந்தும் இரண்டாவது நாள் சண்டையில மருதுவோட படை வீரர்கள் பலர் இறக்குறாங்க. இந்த நிலையில கள்ளர் படையும் பிரான்மலை இராணுவ படையும் உதவிக்கு வர கர்னல் அடி தாங்காமல் மானாமதுரையை விட்டு ஓடுறாரு. வேலுநாச்சியாருக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அது. சிவகங்கையை கைப்பற்ற அடுத்த தாக்குதலை நடத்த வேலுநாச்சியார் முடிவு செய்யறாங்க. சிவகங்கையை மீட்க ஒரு பிரிவுல வேலுநாச்சியார் தலைமை தாங்குறாங்க. காளையார் கோவிலை மீட்கும் படைக்கு மருது சகோதரர்களை நியமிக்கிறாங்க. திருப்பத்தூர் படைப்பிரிவிற்கு நன்னியம்பலம் என்பவரை தலைமையேற்க செய்யறாங்க. நவாப் மற்றும் கும்பினி படைகளுக்கு எதிராக முன்முனை தாக்குதலை நடத்துறாங்க. வேலுநாச்சியாரோட கடும் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் கும்பினி மற்றும் நவாப் படைகள் தடுமாறுது. தன்னோட கணவனை கொன்ற பான்சோரை போரின் போது அவன் அடிபணிந்த போது அவனை கொல்ல வாளை உயர்த்திய வேலுநாச்சியார் பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே என்ற தாயுமான அடிகளின் நல்வாக்குப்படி அவனை மன்னிச்சு உயிர் பிச்சை அளிக்கிறாங்க. கும்பினியார் வேலுநாச்சியார் பீரங்கி படையோடு வருவார் என்று எதிர்பார்க்கல. மருது சகோதரர்கள் காளையார் கோவிலில் முகாமிட்டிருந்த நவாப் மற்றும் கும்பினி படைகளை அங்கிருந்து துரத்தி அடிக்கிறாங்க. மும்முனை கடும் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் நவாப் மற்றும் கும்பினி படைகள் சிவகங்கை சீமையை விட்டு ஓடுது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு பொதுமக்களின் வெற்றி முழக்கத்தோடும் பெரும் வரவேற்போடும் எட்டு ஆண்டுகள் கழித்து தன்னோட சொந்த மண்ணுல காலடி பதிக்கிறாங்க வேலுநாச்சியார். மீண்டும் சிவகங்கைக்கு வேலுநாச்சியார் அரசி ஆகுறாங்க. மருது சகோதரர்கள் பிரதான மந்திரி ஆகுறாங்க. மக்கள் வேலுநாச்சியார் அரசியானதை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுறாங்க.